அன்பர்களே, நண்பர்களே, நான் உங்கள் பாலு. புது வருஷம் பிறக்க போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் புது வருட பலன் எப்படி இருக்கு என்பதை அவுட்லைட்டாக ஓரளவு சொல்ல முயற்சிக்கிறேன், சொல்கிறேன். இந்த ராசி பலன்கிறது வந்து ஒரு 40 to 50% தான் கரெக்டாக இருக்கும். ஜாதகத்தில் வந்து திசை புத்தின்னு இருக்கு இல்லையா, அதுவும் கூட முக்கியம்தான். இப்போது நல்ல பீரியடு ராசி பலன் நடக்கிறவங்களுக்கு திசை புத்தி நல்லா இருந்தால் ரொம்ப நல்ல பலன்கள் நடக்கும். அந்த திசை புத்தி சரியில்லைன்னா நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக நடக்கும். அட் எனிக அந்த ராசி பலனும் ஓரளவு கரெக்டாக சொல்லிவிட முடியும். அதை பார்த்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வழிவகுத்து கொள்ளலாம். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. சரி, இப்போ முதல்ல வந்து மேசராசியை பற்றி பார்ப்போம். ஏன்னா முதல் ராசி மேசராசி இல்லையா? மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து அரசியல் ஆர்வமும் அரசியல் தொடர்பும் ஏற்படக்கூடும். நீங்கள் வந்து நினைத்ததை முடிக்கக்கூடிய திடபுத்தியும் திறமையும் உண்டவர்கள் தான், திறமையும் உடையவர்கள் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் வந்து அதே மாதிரி தன்னம்பிக்கையோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் நிறைய இருக்கும். ரொம்ப ஸ்பீடு. எப்படின்னா மேசராசிக்கு உண்டான கிரகம் செவ்வாய் இல்லையா? செவ்வாய் வந்து ஃபயரி பிளானட்டுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஸ்பீடு பிளானட்டு. அதனால் எந்த காரியத்தையும் ரொம்ப வேகமாக செய்து முடிக்கக்கூடியவர்கள். புன்சிரிப்புடைய முகமாக இருந்தால் கூட டக்குன்னு கோபம் வந்துடும். அதே மாதிரி முணுக்குன்னு கோபம் வரும், டக்குன்னு 2 2 மினிட்ஸ் அது கோபம் குறைந்து விடக்கூடும். நீங்கள் உங்களோட கேரக்டரே அந்த மாதிரி தான். அதே சமயத்தில் வந்து வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும், முன்னேறணும் அப்படிங்கிற நிறைய ஆசைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து இயல்பாகவே எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக நீங்கள் இருக்கிறீங்க. அதே சமயத்தில் உணர்ச்சி வசப்படக்கூட தைரியம் கூட உங்களுக்கு ஜாஸ்தி தான். உங்களுக்கு வந்து அதான் சொல்கிறேன் இல்லையா, பெரிய அளவில் சாதிக்கணும் ஜெயிக்கணுங்கிற ஆசை நிறைய உடையவர்களாக இருக்கிறீங்க இல்லையா? அது இந்த 2006 அதுக்கு துணை புரியுமாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராகு, கேது, குரு, சனி இந்த 4 கிரகங்களையும் முக்கியமாக வச்சு தான் இந்த ராசி பலனை நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜனவரி மாதம் 16ஆம் தேதியிலிருந்து 2026 ஜனவரி 16th 2026 December 5 வரைக்கும் ஒரு சிறிய பொற்காலம் அக்கார்டிங் டு ராகு. அந்த ராகு வந்து உங்களுக்கு நல்ல பொசிஷனில் இருக்கிறதுனால ராகுவின் மூலம் மிக நல்ல பலன்களே நடக்கும். அதாவது வந்து ராகு, கேது, சனி வந்து கொடுக்க ஆரம்பித்தோம்னா யாரும் நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் கொடுக்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து அவங்களுக்கு அந்த ராகுனோட எஃபெக்ட் வர்றதுனால இந்த 2026 ஜனவரி 14லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் நல்ல காரியங்களையே நடக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பதவி உயர்வு அல்லது இன்க்ரிமெண்ட்டு போன்றவை கிடைக்கும். உத்தியோகம் செய்பவர்களுக்கு அடுத்தால மேலதிகாரிகள் உங்களோட சுப்பீரியர்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. முஸ்லீம் நண்பர்கள் இருந்தால் அவர்களால் அனுகூலம் ஆதாயம் இருக்கும். அதே மாதிரி வந்து முஸ்லீம் கண்ட்ரிஸ், அரேபியன் கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல ஆதாயத்தையும் கொடுக்கும். சிமெண்ட்டு, ஹார்ட்வேரு, லிக்கரு, ஃபர்னிச்சர் இந்த மாதிரி துறைகளில் நீங்கள் ஈடுபடக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய ஒரு வெற்றியினோட பெர்சன்டேஜை கொடுக்கும். தொழில் அதே மாதிரி அந்த தொழிலில் வந்து நீங்கள் வந்து முடிந்தவரை அதிக கவனத்தை செலுத்தினால் நல்ல முன்னேற்றம், அது வந்து கன்ஃபார்ம். கணவன் மனைவி உறவு ஓரளவு சிறப்பாகவே இருக்க போகிறது. ஸ்பெக்குலேஷன் ட்ரேடிங் மூலம் இந்த வருஷம் ஓரளவு நல்ல லாபம் அதிக அளவில் கிடைக்கின்றது. சொந்த வீடு வாங்குவதை ஒரு பெரிய அம்பிஷனாக எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருஷம் அந்த சொந்த வீடுக்கு உண்டான யோகம், அந்த எண்ணம் ஈடேறும், நிறைவேறும். பர்டிகுலராக கிழக்கு and east and south direction உங்களுக்கு நன்மை பயக்கும். அந்த திசையில் வீடு அமைந்தால் அது வீடு நன்கு அமையும். அவ்வப்போது வந்து வீண் அலைச்சல்களும் வேளா வேலைக்கு உணவு உண்ண முடியாமல் அந்த வேலை டன்ஸ் எல்லாம் கரெக்டு டயத்துக்கு சாப்பிட முடியாமல் போவதும் நடக்கும். அதே மாதிரி வந்து சம்பந்தமான அந்த லேண்டு சம்பந்தமான லிட்டிகேஷன் வழக்குகள் ஏற்பட்டக்கூடும். அது வந்து இழுத்துக்கிட்டே போகும். அதில் வந்து ஏதாவது செட்டில்மெண்ட்டு ஆகிறது இல்லை. சிறு சிறு சச்சரவுகள் கூட உறவினர்கள் ரிலேஷன்கிட்ட இருந்து கொண்டு இருக்கும். தொழிலில் வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டால் கூட அதை ஜெயித்திருவீங்க. ஆதாயம் கண்டிப்பாக இல்லாமல் போகாது. 7 வாரம் வந்து விநாயகர் கோயிலுக்கு விநாயகர் பெருமானை டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை தரிசனம் செய்து வந்தால் உங்களுக்கு வந்து வேண்டாத அந்த நெகட்டிவ் எல்லாம் போய்விடும். கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனச்சஞ்சலம் அகன்றுவிடும். அந்த 7வது வாரம் வந்து கொள்ளை ஊற வச்சோ வேக வச்சோ பசுமாட்டுக்கு கொடுப்பது மிகவும் நல்லது. அதோட அந்த கேதுவினோட நெகட்டிவ் பவர் போய்விடும். அதே மாதிரி இந்த மேசராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பயம் எல்லாருக்குமே மேசராசிக்கு என்ன இருக்கும்னா, இப்போ ஏழரை சனி நடக்குது, எல்லாரும் ஏழரை சனின்னா அப்படி இப்படி அப்படின்னு ரொம்ப பயமுறுத்துகிறாங்களே அப்படிங்கிறது ஒரு உள் பயம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் வந்து தியரி என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச வரையில் எல்லா கிரகத்திலையும் இறக்க குணம் உள்ள கிரகம் சனி பகவான் தான். அப்போது அவற்றை சரண்டரானால் அவர் பெரிய நெகட்டிவ் பலன்கள்லாம் செய்ய மாட்டார். அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த சனி பகவான் வந்து குருவனோட வீட்டில் அமைந்திருக்கிறதுனால பெரிய அளவுலாம் உங்களை மாற்று இந்த கஷ்டப்பட வைக்க மாட்டார். மனதை வந்து தைரியப்படுத்தி கொள்ளுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரகம் சனி பகவான் ஆஞ்சநேயருக்கு கொஞ்சம் செய்து வாருங்கள். சனிக்கிழமை சிலர் வந்து நான்வெஜ் பிரியர்கள் இருக்கிறீங்க இல்லையா, மேக்சிமம் சனிக்கிழமை அதை தொட வேண்டாம், அவாய்ட் பண்ணிடுங்க. அப்போது அந்த சனி பகவான் ஏழரை சனி நடந்தால் கூட நீங்கள் நினைத்து பயப்படக்கூடிய அளவுக்கு பெரிய நெகட்டிவ் பலன்கள்லாம் செய்ய மாட்டார். உங்களுக்கு வந்து வேலை எதாக இருந்தால் கூட அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. வேலையில் முக்கியத்துவம் கொடுங்கள். வேலையில் வந்து சோம்பல்தனம் பட்டு வேலையை ஒத்தி வைக்கிற வேலை வேண்டாம். எப்படின்னா சனியை வந்து சர்வன் பிளானட்னு சொல்லுவாங்க, வேலைக்கார கிரகம். அவங்களுக்கு ரொம்ப சின்சியராக வேலையை பார்த்தவங்கள அந்த சனி பகவானுக்கு ரொம்ப இஷ்டம். அதனால் அவர் மிகுந்த நன்மைகளை செய்வார். அடுத்தால வந்து எப்படின்னா சனி வந்து ரேவதி நட்சத்திர காலில் இருந்துக்கிட்டு இருக்கிறார். ரேவதி நட்சத்திரம் சம்மந்தப்பட்டு இருக்கிறார். அப்போது அந்த ரேவதி நட்சத்திரம் சம்மந்தப்பட்டதுனால 26/7/2026 10/12/2026 வரை அந்த வக்கர காலம் தவிர்த்து மற்ற காலங்களில் உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பார். 26/7/2026 டிசம்பர் 10 வரைக்கும் நீங்கள் வந்து மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து சனி பகவான் ரெட்ராகிரேட், அதாவது வக்கரகதியில் போகிறதுனால சில நெகட்டிவ் பலன்கள் நடைபெற வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த சமயத்தில் எச்சரிக்கையுடனும் நிதானமாகவும் நடந்து கொள்ளுங்கள். சனி பகவானுக்கு அந்த காக்காய்க்கு உணவு வைப்பது, சனிக்கிழமை சாயங்காலம் வந்து சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு எள்ளெண்ணெய், அதாவது ஜிஞ்சிலி ஆயில் தீபம் போடுவது, இந்த மாதிரி செய்து வந்தால் அந்த நெகட்டிவ் பலன் கூட குறைந்துவிடும். ஆமாம், அதே மாதிரி வந்து எப்படின்னா அந்த கீழ்மக்கள் நட்பு, கெட்ட குணங்கள் உள்ளவங்களோட சேர்க்கையை தவிர்த்து விடுங்கள். எப்படின்னா மைண்டில் வந்து நெகட்டிவ் சிந்தனைகள் ஜாஸ்தி வரக்கு உண்டான பீரியட் அந்த வக்கர காலம். அதாவது சனி பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கெட்டவர்களின் சகவாசம், மனதில் தீய எண்ணத்தை செலுத்தல், கீழ்பட்டோரின் தொடர்பு போன்றவை நடக்கக்கூடும். அதனால அதை பண்ணிருங்க. அந்த பெரிய இடத்துல ஒரு தடவை உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். எந்த காரியத்தை ஆரம்பிச்சா இருந்தாலும் குலதெய்வத்தை வழிபட்டு அவர் ஈடுபாடில் தியானத்தில் மனதை செலுத்தி அவரை முன்னிறுத்தி நீங்கள் காரியத்தை செய்ய ஆரம்பிங்கள். காரியம் நல்லபடியாகவே முன்னேற்றமாகவே நடக்கும், மாற்று கருத்துங்கிறது கிடையாது. பெரும்பாலும் அந்த சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது நான் மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அசையா சொத்து எது வாங்குறதா இருந்தால் கூட மனைவி பேர்லையோ அல்லது குழந்தைகள் பேர்லையோ வாங்கி கொள்ளுங்கள், நன்மை பயக்கும். அடுத்தால குரு பகவான் 11/3/2026 இருந்து அந்த வக்கர நிவர்த்திங்கிறது ஆகி விடுகிறது. அப்போது அதுவரை எப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருங்கள். 11/3/2026 18/6/2026 வரை பிரயாணங்களில் வெற்றி, சகோதரர்கள் நண்பர்களால் உதவி கிடைத்தல், தொழில் மாற்றம், விடாமுயற்சினால் வெற்றி பெறுதல், அடிக்கடி தூரதேச தூர நாடு வெளியூர் பிரயாணங்களுக்கு சென்று வருதல், கோவில் குளங்களுக்கு சென்று வருதல் போன்ற பலன்கள் நடக்கும் அந்த பீரியடில். பெரும்பாலும் டிசம்பர் 12ஆம் தேதிக்கு மேலேயே குரு பகவான் மீண்டும் வக்கரமாகிறார். அப்போது டிசம்பர் 12 வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வண்டி சுமூகமாக போகிறது. அதற்கு பிறகுதான் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதுவரை தொழிலில் முன்னேற்றம், கௌரவம், அந்தஸ்து உயர்வு ஆகியவை நடக்கும், மாற்று கருத்தே கிடையாது. குரு 9ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அதனால கணவன் மனைவி உறவு நன்றாகவே இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், மக்கள் பேர் இல்லாதவர்களுக்கு மக்கள் பேர் உண்டாகும். வீட்லேயும் சரி வெளியும் சரி நல்ல பெயர் கிடைக்கின்றது. புகழ்பெற்ற கோயில்களுக்கு சென்று வருதல், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பிரயாணம் போன்றவை கூட உங்களுக்கு அமையும். பிஹெச்டி, சயின்டிஸ்ட்டு போன்ற வகை படிப்பில் உடையவர்களுக்கு நல்ல பாராட்டும் நல்ல மதிப்பெண்களும் கிடைக்கின்றன. மொத்தத்தில் கடவுள் இருந்தால் மிகவும் நல்ல பலன்களே நடக்கும், நினைப்பவை நிறைவேறும். ஸோ மேசராசி அன்பர்களே, தைரியமும் அதே சமயம் தெய்வ பக்தியும் உங்களுக்கு மிக நல்ல வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறது. அதனால் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டே தவிர உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் நடைபெறாது. உங்களுக்கு வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். You will succeed in 2026.